என்ன சந்தோஷ் ஹாய்னு சொல்கிறேன், கொஞ்சம் கூட மரியாதைக்கு திருப்பி ஒரு ஹாயாவது சொல்லலாம்ல. இவ்வளோ தூரம் வீடு தேடி வந்திருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறேன்.
அதானே வீட்டுக்கு எதிரியே வந்தாலும் வாங்கன்னு உள்ள கூப்பிடுறது தானே ப்ரோ முறை. அதை விட்டுட்டு இப்படி நல்லா முறைச்சிக்கிட்டு நிக்கிறீங்களே எல்லாரும். ஏய் சும்மா இரண்டா, நீ இது கூட பேசுற? அமைதியாருடா, பாத்துக்கலாம்.
ஏ காய்ஸ், என்னப்பா உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அப்படியே சிலையாட்ட நின்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏதோ வேண்டாத விருந்தாளி வந்த மாதிரியில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான்ப்பா எங்களை இன்வைட் பண்ணாங்க, அதனால தான் வந்தோம், இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க மாட்டோம். ஏ சந்தோஷ், ஏதாச்சும் பேசு சந்தோஷ். அவங்க 3 பேர் தான் சின்ன பசங்க, ஏதோ கோவத்தை என்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன என் மேலே கோவம்? நான் தான் சொன்னல உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னேன்ல, இன்னுமா கோவத்தை வச்சுக்கிட்டு இருப்ப? ஃப்ரீயா விட.
அதானே நீங்க ஏன் ப்ரோ சைலண்டாவே இருக்கிறீங்க? ஏற்கனவே உங்க கோவத்தெல்லாம் பயங்கரமா எங்க மேல காமிச்சிருக்கீங்க, எங்களை அடிச்செல்லாம் ஓட விட்டுட்டீங்க. இதோ உங்க ஆளு கூட சௌமியா சிஸ்டரை அடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல என்ன ப்ரோ இருக்குது? நடந்ததெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் சமாதானமா போக வேண்டியது தானே. ஏதாச்சும் பேசுங்க ப்ரோ, சைலண்டா இருக்காதீங்க. நீங்க மனசு வச்சீங்கன்னா தான் ப்ரோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். கொஞ்சம் மனசு வச்சு எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுட்டு நம்ம எல்லாருமே நல்லபடியா ஃப்ரெண்ட்ஸா இருப்போமே ப்ரோ. கொஞ்சம் வாயை திறந்து பேசுங்களேன். என்னடா சும்மா பேசி பேசுன்றீங்க? எனக்கு இப்ப பச்சை பச்சையா கேட்கணும்னு தோணுது. உங்க மூணு பேரையும் கேட்கவா? ஏதோ என் தங்கச்சி தம்பி என் பொண்டாட்டி இங்க இருக்கிறாளுங்கிறதுனால வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம என்னை கிளறி விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. கிளம்புங்க மூணு பேர் இங்க இருந்து. ஏ சவப்பு மண்டை பாத்தியாடி, அண்ணன் உன்னை பொண்டாட்டிங்கிறாரு. அவன்டா ஜாலியா இருக்கு. ஆனாலும் நான் அவர் மேல கோவமா இருக்கு, நீ கொஞ்சம் சும்மா இரு.
ஏன் முன்னாடி அவ்வளோ பொண்டாட்டிங்கிறான் பாரு. ஏய் இங்கே பாரு சந்தோஷ், ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நந்தினி, நீயாவது கொஞ்சம் சந்தோஷ்க்கு புரிய வையேன். நான் தான் ஏற்கனவே உங்ககிட்டலாம் சாரி கேட்டேன்ல, நான் கொஞ்சம் அத்தை மீறி நடந்துக்கிட்டேன் தான், அது தப்பு தான். அதுக்கு நான் மறுபடியும் கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் எதுக்காக இவ்வளோ வெறுப்பை காட்டுறீங்க எங்கள் மேலே? நான் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணவே இல்லை. என் ஃபோட்டோ எடுத்தது இவனுங்க தப்பு தான், அதுக்கு நீ இவனுங்களை என்ன வேணாலும் திட்டிக்க. ஆனால் இப்படி வீடு தேடி வந்திருக்கேன், இந்த மாதிரிலாம் வெளியே நிற்க வச்சு தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க, இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குப்பா.
இங்க பாருங்க, நான் அவருக்கு எதுவும் சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அவருக்கே எல்லாமே தெரியும். நீங்க தேவையில்லாததெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. கிளம்புங்க முதல்ல இங்க இருந்து. சும்மா என்னையும் என் புருஷன் என்னையும் அவரையும் நீங்க தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கிளம்புங்க இங்க இருந்து. என்ன மச்சான், இவங்க ரெண்டு பேரும் ஆளாளுக்கு புருஷன் பொண்டாட்டின்னு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்மளை வெறுப்பேற்றுறதுக்கு தான் இதெல்லாம் பண்றாங்களோ என்னமோ.
நந்தினி, உன்னோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது.
ஏய் இங்க பாரு, நீ அவகிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. முதல்ல உனக்கு ஒரு டேஷும் புரியாது. நீ இங்கிருந்து கிளம்பு முதல்ல. நீ நீ இதோ இந்த ரெண்டு பேரு உங்க மூணு பேரையும் பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. சத்தியமா நான் ஏதாவது செஞ்சிருவேன். தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு போங்க. உங்களுக்கு யாரும் இங்க கூப்பிடல. நீங்க எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து அசிங்கப்பட்டுன்னு போறீங்க? போங்க இங்கிருந்து. சை.
சரி சந்தோஷ், இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேச வேணாம். நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துருப்பீங்க, இதுக்கு மேலே எதையும் மனசில் வச்சிருக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கையில தான் திரும்பி வந்தோமே. ஏன்னா உங்கள் கோவத்தெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி எங்கள் மேலே காமிச்சிட்டீங்க. நீ என்ன நல்லா திட்டிட்ட, நந்தினி என்ன அடிச்சிட்டா கைதிட்டி. இதுக்கு மேலே எந்த கோபம் இருக்க போகுது சொல்லு? அதுவும் இல்லாமல் நான் நடந்ததெல்லாம் தற்செயலாக நடந்ததுன்னு தான் சொன்னேன். இவனுங்களும் அவனுங்க பண்ண தப்ப உங்ககிட்ட ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன இருக்குது? என்னாலையும் இதுக்கு மேலே ஏதோ சொல்லி ப்ரூவ் பண்ண முடியாது. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துருப்பீங்கன்னு நினச்சி தான் வந்தேன். I'm really sorry. அதுவும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இன்வைட் பண்ணாங்கங்கிறதுனால தான் நாங்கள் வந்தோம், இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டோம். It's okay. நாங்கள் வந்தது உங்களுக்கெல்லாம் பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. நாங்கள் கிளம்புறோம். வா தீபக் போகலாம், வா விக்கி கிளம்பலாம். என்ன இந்த பசங்க வந்துட்டு உடனே கிளம்புறேன்துங்க.
பேசிட்டீங்களா, கிளம்புங்க.
சந்தோஷ் என்னடா பேசுற? வீட்டுக்கு வந்திருக்க பசங்களை போங்கன்ற. ஏ பசங்களா, நீங்க எங்கே போவாதீங்க, எங்க இருங்க. It's okay aunty, பரவாயில்ல, நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் இங்கே வந்தது இவங்க யாருக்குமே பிடிக்கல. தேவையில்லாம எதுக்கு எங்களால் இவங்களோட மூடெல்லாம் ஸ்பாயில் ஆகணும். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க ஆண்டி, நாங்கள் கிளம்புறோம். இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. இதுக்காகவா chennai யில இருந்து கிளம்பி வந்திருக்கீங்க? வீடு வாசல் வெளியே நின்றுட்டு வெளியே போறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்க போங்க, வீட்டுக்குள்ள போங்க. நான் சொல்றதை கேளுங்க சரியா? எதுவும் பேசக்கூடாது. நீங்க சின்ன பசங்க என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கோங்க, ஆனா பெரியவங்க நாங்களும் அந்த மாதிரி நடந்துக்க முடியாது. நீங்க போங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லா உங்களை நல்லா உபசரிச்சுட்டு தான் வெளியே அனுப்புவேன் சரியா? உள்ள போங்க.
மா ஏமா விடுங்களேன், அவங்க போட்டோம்.
சந்தோஷ் நீ எதுவும் சொல்லாத, அமைதியாரு. சாமி நீ உள்ள போமா. ஏ விக்கி, தீபக், நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்கடா.
சரிங்க ஆண்டி, ரொம்ப thanks aunty. வாங்கக்கா போகலாம்.
போங்கப்பா, உள்ள போங்க மூணு பேரும். கொஞ்ச நேரத்துல சாமி கும்பிட்டுருவோம், அதுக்கப்புறமா கூழ் ஊத்துவோம். எல்லாம் வயிறார சாப்பிடுங்க என்ன, உள்ள போங்க.
ஆ சரிங்க ஆண்டி, வாங்க சிஸ்டர் போகலாம். டே வாடா தீபக்கு போகலாம்.
நீங்க நாலு பேர் இருக்கீங்க, தூணு மாதிரி நின்றுகிட்டு இருக்கீங்க. வாங்க வீட்டுக்குள்ள.
என்ன நடக்குதுங்க? ஐயோ கடவுளே, அம்மா எதுக்கு இப்போ இவங்க மூணு பெரிய வீட்டுக்குள்ள விட்டாங்க? எரிச்சலா வருது எனக்கு. இப்போ நான் என்ன பண்றது? முதல்ல இவங்களை யார் இங்க இன்வைட் பண்ணுது? நந்தினி, யார் நந்தினி இன்வைட் பண்ணுது இவங்கள?
டே ராகுலே, உங்க அண்ணன் தான் கேட்குறாருல, பதில் சொல்லுங்க.
பாருடி, தேவையில்லாம என்ன வெறுப்பேத்தாத சொல்லிட்டா. ஒழுங்கு மரியாதை கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன்கிட்ட கேட்டா நீ மட்டும் தான் எனக்கு பதில் சொல்லணும்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எதுக்கு இப்போ தேவையில்லாம சண்டை போடுறீங்க? அண்ணா இங்க பாருண்ணா, நான் சொல்றது கேளுண்ணா, சண்டை போடாதண்ணா.
நான் எங்கிட்ட சண்டை போட்டேன்?
சும்மா நாளும் பாவமா பேசி நடிக்கிறாரு அவரு. எப்படி பேசினாரு தெரியுமா அவரு என்கிட்ட? நான் வலையில உடைச்சிட்டேனா, ரிலேஷன்ஷிப்பை உடைச்சிட்டேனா.
நந்தினி போத நிப்பாட்டி, இதுக்கு மேலே கம்ப்ளைண்ட்டே வேணாம். நான் சொல்றது ரெண்டு பேரும் கேளுங்க. இப்போ நீங்கள் தேவையில்லாம இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், உள்ள இருக்க சௌமியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அவ ரொம்ப குதூகலமாயிடுவா. அப்படி நம்ம அவளை ஆக விடக்கூடாது. அவ இங்கிருந்து வெறுப்பாகி அழுதுகிட்டு பொறாமையில பொங்கிட்டு போனோம். அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நான் சொல்றது புரியுதா?
சல்லுக்குட்டி எவ்வளவு கரெக்டா சொல்ற பாருன்னா, அவ சொல்றதை தான் நானும் சொல்றேன். ரெண்டு பேரும் அழிச்சுக்காதீங்க, சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏமணி வாடி போலாம்.
போலாமே.
இங்க பாரு நந்தினி, நான் உன்கிட்ட பேசினது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. காலையில நீ என் ஷர்ட் விஷயத்துல பேசணும்ல, அதுவும் தப்பு தானா? அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சுன்னு கணக்கை முடிச்சுக்கலாம், என்ன சொல்ற?
கணக்கு முடிச்சுக்கலாமா? அப்போ நான் ஒன்று சொன்னா நீங்க ஒன்று சொல்லி சரி பண்ணிடுவீங்களா எல்லாத்தையும்?
அப்படியே பேசி கூட கணக்கு முடிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு நான் ஆப்போசிட்டாக ஏதாவது ஒன்று சொல்லலாமா?
சொல்லலாமே.
அப்படியா? சரி ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தேவைங்கிறப்ப கண்டிப்பாக திருப்பி கொடுப்பேன் உங்களுக்கு.
நீ எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான்மா.
வர்றா. சரி வாங்க உள்ள போகலாம்.
சரி அப்ப நீ ஓகே தானே? சமாதானம் ஆயிட்டல்ல, இதுக்கு மேல சண்டை போட மாட்டியே?
சண்டைலாம் போட மாட்டேங்க, சும்மா தான் விளையாடிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ அழகாக சாரியெல்லாம் கட்டிக்கிட்டு யாருன்னா சண்டை போடுவாங்களா என்ன? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களோட ஜாலியாக நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி அது வரையும் கொஞ்சம் உங்களை காய விடுவோமேனு தான் இப்படியெல்லாம் பண்ணேன். வாங்க உள்ளே போவோம்.
நீ ஒரு குட்டி கிரிமினல் ரீ, வா போலாம்.
Thank you.
Nandini, இப்பயாவது சொல்லு, அவளை யார் இங்க இன்வைட் பண்ணுது? அப்புறம் அந்த பொறுக்கிங்களை யார் இன்வைட் பண்ணுதீங்க?
வேற யாரும் கிடையாது, உங்க அம்மாவும் என் அம்மாவும் தான்.
அவங்க தான் கூப்பிட்டாங்களா? சரி விடு, இதுக்கு மேல நம்மளால எதுவும் கேட்க முடியாது. நீ வா, நம்ம உள்ள போவோம். அவங்க மூணு பேரையும் இன்னைக்கு நான் ஓட விடுறேன் பாரு. வா போலாம்.
விக்கி, நீங்க 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பின்னாடி சாமி கும்பிடுவாங்க. நீங்க 3 பேரும் வந்துருங்க என்ன?
ஆ சரி காயத்ரி, ரொம்ப thanks Gayatri, நீயாவது எங்ககிட்ட பேசுறியே.
இட்ஸ் ஓகேடா, அதுல என்ன இருக்கு. சரி நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
நம்மால் எவ்வளோ அழகா இருக்காப்பா, சான்ஸே இல்லை.
ஆ சரிம்மா காயத்ரி, நீ உண்மையிலே ரொம்ப அழகா இருக்க தெரியுமா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்க.
ஆமா காயத்ரி, செம்மையா இருக்க தெரியுமா? ஐயோ கடவுளே, புறம்போக்கு. டேய் வாயை மூடுங்களாண்டா, கல்யாணம் ஆன பொண்ணையும் விட மாட்டானுங்க. ஏ செல்லக்குட்டியே, இங்க எதுக்கிட்டி நிக்கிறா?
சும்மாடா, இவங்க கிட்ட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்.
இவங்க கிட்ட எல்லாம் பேசி எதுக்குமா நீ உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ற? நீ போ, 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 நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு போ.
ஏ ஏன்டா?
சொல் பேச்ச கேளுமா, உள்ள போய் ரெஸ்ட் எடு. ஆமா, எங்க உன் நெத்தியில இருக்கிற குங்குமத்தை காணோம்?
ஐயோ வெக்க மறந்துட்டேன்டா. இதோ எப்படியோ சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் குங்குமம் கொடுப்பாங்கல்ல, அப்ப எடுத்து வச்சுக்கிறேன்.
அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண வேணாம், வா நான் இப்பவே உனக்கு குங்குமம் வச்சு விட்றேன். வா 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 போலாம், வா வா.
சரி ஓகேவா போலாம். சரி நீங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருங்க, கொஞ்ச நேரத்துல சாமி கும்பிடுவாங்க, அப்ப நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
ஆ ஓகே. அதெல்லாம் இந்த பஞ்ச பரதேசிங்க இங்கே தானே இருக்க போதுங்க, வா நம்ம போலாம்.
ஏன்டா அப்படி சொன்ன?
சும்மா வாடி நீ. ஏய், அவன் பஞ்ச பரதேசிங்கன்னு நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சொல்லல, சௌமியா சிஸ்டரையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறான்.
சொல்லிட்டு போட்டேன் வீடாண்டா, நம்மளுக்கு அதுவா முக்கியம், காரியத்துல தான்டா நம்ம கண்ணா இருக்கணும், புரியுதா?
என்னமோ சிஸ்டர், இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் திக்கு திக்குன்னு இருக்குது.
பாத்துக்கலாம். என்ன முடி பிரியா, நீ சொல்றதெல்லாம் நம்பவே முடியல, இப்படி இல்லாம இருப்பாங்க. ஆமாக்கா, நான் தான் சொல்றேனே, நில்லுங்களேன் ஒரு நிமிஷம். என்னடி நான் சொல்றது எல்லாமே உண்மைதான்க்கா. அதுங்களுக்கு சுத்தமா வெக்கம், மானம், சூடு, சோரணம் ஒன்றும் கிடையாது. மானங்கெட்ட ஜென்மங்கன்னா பாத்துக்கங்களேன். நம்ம எவ்வளவுதான் அடிச்சு விரட்டினாலும் திரும்பி திரும்பி வந்து நிக்குங்க. இந்த கக்கூசு கால்வாயிலெல்லாம் கரப்பான்பூச்சி விடுறோம்ல, அதுவும் அதுங்களும் ஒண்ணுதான்க்கா.
டேய், இவங்க ரெண்டு பேரும் யாரோடா பேசுறாங்க? வேற யார, நம்மளதான்.
என்னடி பிரியா சொல்ற? அப்ப அவங்க உண்மையிலே இங்க வருவாங்களா? வருவாங்களாவா? நீங்களே பாருங்கக்கா, வெக்கங்கெட்ட ஜென்மங்க எப்படி வந்து சோஃபால உட்கார போதுங்கன்னு. ஏற்கனவே சிலதுங்களாம் உட்காந்துன்னு தானே இருக்குதுங்க. நீ வாக்கா, எதுக்கு தேவையில்லாம இப்ப இதையெல்லாம் பேசிக்கிட்டே நம்ம போய் சாமி கும்பிடுற வேலையை பார்ப்போம். பின்னாடி பஞ்சபாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க, வாங்க போய் எடுத்துட்டு போய் கொடுப்போம். அதுவும் சரி தாண்டி, வா போவோம்.
சிஸ்டர், அவங்க கழுவி ஊத்திட்டு போனது நம்மள தானே உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
உங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமாவே இல்லையா சிஸ்டர்? எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் கஷ்டமா தான்டா இருக்கு, ஆனா வேற வழி இல்லைல்ல. ஏற்கனவே உள்ள வரதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ இவங்க பேசுறாங்களேன்னு நம்ம கிளம்பி போயிட்டோன்னு வையேன், நம்ம நினைச்சது நடக்காது. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கடா.
இன்னைக்கு இங்க இருந்து போறதுக்குள்ள எவ்வளவு அவமானத்தை சந்திக்க வேண்டியது இருக்குமோ தெரியல.
டேய், இந்த 10 வருஷக்கும் கடைக்கு போறேன்னு போனானுங்க, இன்னும் என்னடா வரவே இல்ல?
வரட்டும்டா, பொறுமையா வரட்டுமே, என்ன இப்போ?
ஏய், இன்னும் கொஞ்ச நேரத்துல சாமி கும்பிட போறோம்டா. அவனுக்கு ரெண்டு பேரும் இங்க இல்லட்டு வையி, பார்வதி சாமி ஆடிருவா சொல்லிட்டேன்.
பயப்படாதடா, வந்துருவானுங்கடா. முக்கியமான விஷயத்துக்கு தான்டா போயிருக்கிறானுங்க, வந்துருவானுங்க.
எனக்கு சொல்லாம என்ன முக்கியமான விஷயமா போயிருக்கிறானுங்க அவனுங்க? காத்தாதரா டேய், சொல்றேன் இது. நைட்டே பார்ட்டி பார்ட்டி, அதுக்காக தான் போயிருக்கிறானுங்க. பொருளுங்களெல்லாம் வாங்கணும்ல. அடா பாவி, இது இப்போ ரொம்ப முக்கியமாடா. அதுவும் இப்பவே வாங்கி ஆகணுமா? இப்பவே வாங்கினாதான் கரெக்ட்னு தோணுச்சு, அதனாலதான் அவனுங்களை அனுப்பிச்சு விட்டேன். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, இதை பத்தி இப்ப பேச வேணாம் நம்ம. சரிதான்டா டேய், எங்க போடுற ஹரிஷ் வந்திருக்கான். ஹே ஹாய்ப்பா.
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னப்பா, நாங்க நல்லா தான் இருக்கோம். ஹரிஷா எப்படிடா இருக்கிற? இப்பெல்லாம் அடிக்கடி வரவே மாட்டியாடா வீட்டுக்கு.
இதுக்கு மேல நான் இங்க அடிக்கடி வரதுக்கு என்ன அங்கிள் இருக்கு? அதான் எல்லா சீக்கிரட்டும் உடஞ்சிருச்சுல்ல.
ஏய், சீக்கிரட் உடஞ்சா மட்டும் என்னடா, நான் தான் சொன்னல இனிமேல் நீ நான் அங்கிள்னு கூப்பிடுன்னு. அங்கிள்னா மாமா, மாமா வீட்டுக்கு நீ அடிக்கடி வரலாம் தானே? இனிமேல் எந்த சாக்கும் சொல்லாம அடிக்கடி வந்துட்டு போனா.
ஏ மச்சான்,
ஏய் உன்னை நான் மாமான்னு தான் கூப்பிட சொன்னேன், என்னடா நீ மச்சாங்கிற?
நான் உங்களை மச்சான்னு கூப்பிடல, அங்க திரும்பி பாருங்க.
சந்தோஷ், டேய் சந்தோஷா, நீ அவனை மச்சான்னு கூப்பிட்ட? ஆமா மாமா, என் மச்சான நான் மச்சான்னு கூப்பிடாம வேற என்ன கூப்பிடுவேன்? டேய் என்னடா அங்கேயே நின்று சிரிச்சுன்னு வாடா இங்க.
ஏன்டா அவசரப்படுற?
சாரிடா, ஒரு ஆர்வத்துல கூப்பிட்டுட்டா. டேய் உனக்கு எப்போ வர சொன்ன, இவ்வளவு லேட்டா வந்திருக்கா? டேய் சந்தோஷ், என்னடா நடக்குதுங்க? என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான். ஹரிஷ் என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிட்டானா, அதான் நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப மொக்கையா சமாளிக்கிற மச்சான் நீ.
வேற வழி இல்லடா, எனக்கு அவ்வளவுதான்டா வரும். சரி வா, நம்ம போய் பேசலாம் வா.
ஒரு நிமிஷம் இரு. சரிங்க அங்கிள், அப்ப நானும் சந்தோஷம் போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம்.
ஆ போய் பேசுங்கப்பா, போங்க போங்க. அதான் ரெண்டு பேரும் தோஸ்த் ஆயிட்டீங்களே, பார்த்தாலே தெரியுது உங்க ரெண்டு பேரும். போங்க போங்க, போய் பேசுங்க.
சரி அப்ப நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். டி வாடா.
என்னடா ஒரே குழப்பமா இல்ல? அதானே, திடீர்னு எப்படிடா மச்சான் வாடா போடான்னு பேசுற அளவுக்கு ஃப்ரெண்ட் ஆக முடியும்? ஒண்ணுமே புரியலையே எனக்கு. அன்னைக்கு கூட இவங்க ரெண்டு பேரும் ஹாலில் தானடா உட்காந்துட்டு இருந்தானுங்க, ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லையே. ஒன்றும் புரியலையே. வேண்டா, எனக்கே குழப்பமா இருக்கு. இவனுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனா எப்படி திடீர்னு இவ்வளவு ஒரு நெருக்கம்? இவன் நடந்தா அவனை மச்சாங்கிறான், அவன் நடந்தா கிட்ட வந்து ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு போறான். ஐயோ ஒரு குழப்பமா இருக்கேடா. பேசாம சந்தோஷ் கிட்ட ஒரு விசாரணையை போடுவோமா?
விசாரணையை போட்டே ஆகணும்டா. இன்னைக்கு நைட்டு வச்சு போவோம் புள்ளைய.
சரி மச்சான். சரி, உன்னை காலையில தூங்கி எழுந்ததுமே கிளம்பி வாடான்னு சொன்னல, எதுக்குடா இவ்வளவு லேட் பண்ண?
வந்திருக்கலாம் தான், ஆனா என் ப்ளூ பிளேசர் எங்க போச்சுன்னே தெரியல. இதை தேடி கண்டுபிடிச்சு போட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு தெரியுமா?
இப்ப இதை போட்டே ஆகணும்னு அவசியமா உனக்கு?
நைட்டு அவ்வளோ நேரம் என்கிட்ட பேசணும்ல, அப்ப நான் என்ன சொன்னேன்?
இதை நீ அன்னைக்கு போட்டுட்டு வந்தப்பதான் அவ உன்னை பாத்துக்கிட்டு இருந்தான்னு சொன்ன.
அந்த ரீசனுக்காக தான் இப்போ போட்டுட்டு வந்தேன், ஓகேவா?
என்கிட்டே சொல்ற பத்தி அதெல்லாம் உன்ன
நீ கேட்ட நான் சொன்னேன், அவ்வளவுதான். அப்படியே விட்டுறலாம் இதை.
சரி விட்டுறலாம். டேய் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. நீ முதல்ல எப்படா chennai வந்த?
டேய் டேய், இப்போ எதுவுமே பேச வேணாம்டா, எல்லாத்தையுமே அப்புறமா பேசலாம் சரியா? இப்போ வீட்டில் வேற ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் வேற இருக்காங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். இப்போ எதுவுமே பேச வேணாம்டா.
சரி ஓகே, ஆனா எனக்கு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நீ என்ன பண்ணு, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போகாத, நானும் நாளைக்கு லீவ் போட்டுறேன். ரெண்டு பேரும் பீச்சுக்கு போகலாம், உட்காந்து ஃபுல்லா பேசுவோம், ஓகேவா?
ஆ, என்னை தவிர எல்லாரையும் பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க நீங்க.
சொன்னேன்ல, வந்துட்டா பாரு உன் ஆளு. ஹாய் நந்தினி.
ஹாய் ஹரிஷே. என்ன ரெண்டு பேரும் பீச்சுக்கு போறத பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க போல?
நிறைய பேசணும்டி நாங்க ரெண்டு பேரும், அதனால தான் வீட்டுல பேச முடியாதுல்ல, அதான் வெளியில போலாமேன்னு.
ம், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
நந்தினி, ஆனா சத்தியமா அது என் பிளான் இல்ல, உன் ஆள் பிளான் தான்.
பரவாயில்ல ஹரிஷ், போயிட்டு வாங்க. நான் என்ன சொல்ல போறேன்? நான் அப்படிதான் மிரட்டுவேன், ஆனா ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி. ஆமா, எங்க அவங்கள காணோம்? அவங்கன்னா யாரப்பா கேக்குற தம்பி நீ?
உனக்கு தெரியாத மச்சான் நான் யாரை கேட்குறேன்னு. ஓ, அந்த அளவுக்கு போயிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆமா, நைட்டே நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம் தெரியுமா? நைட்டே நீ ஃபோன் பேச வேணாம், காலையில பேசிக்கோன்னு சொன்னல. ஆனாலும் என்னால தாங்க முடியல. ஒரு 12 மணிக்கா ஃபோன் அடிச்சேன், அட்டன் பண்ணோம். அவ்வளவுதான், உட்காந்து பேச ஆரம்பிச்சோம். 3 மணி வரையும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தூங்கணுமே.
அடப்பாவி மனுஷா, இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
பரவாயில்ல நந்தினி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா நேற்று நான் சந்தோஷ் கிட்ட பேசினது. அப்படியே பல வருஷம் நட்பு எனக்கு திருப்பி கிடைச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நானும் தான் நந்தினி, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு.
சரி சரி, இப்படியே சந்தோஷமா இருங்க. இப்போ வாங்க, ரெண்டு பேரும் சாமி கும்பிடுறதுக்கு கூப்பிடுறாங்க, போலாம் வாங்க.
ஆ போலாம் போலாம், எப்படியும் இங்க பேச முடியாது மச்சான், நாளைக்கு போயிடலாம்டானா.
ஆ கண்டிப்பாடா. ஆனா இப்போ முதல்ல சாமி கும்பிட போவோம், அப்பதானே அவங்கள பார்க்க முடியும். நந்தினி, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க? சேம் சேம், நான் என்ன போட்டிருக்கனோ அதே தான், சாரி தான்.
சூப்பர் சாரியா கட்டியிருக்காங்க. நான் இன்னும் அவங்கள சாரி கட்டி பார்த்ததே இல்லை. இதோ போறேன். கடவுளே, ஐயோ எல்லாம் நல்லபடியா நடக்கணும் கடவுளே, சீக்கிரமா நல்லபடியா நடக்கணும்.
இல்லை, நல்லபடியா நடக்கும் சந்தோஷே, வாங்க போவோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நந்தினி, thank you so much.
எனக்கு எதுக்கு thanks சொல்றீங்க?
நேத்து என்கிட்ட நீ எல்லாத்தையும் சொன்னதுக்கு.
சரிங்க, இருக்கட்டும் விடுங்க. எனக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் இப்படி தான் உங்களை மாதிரியே எக்ஸைட் ஆகிட்டே இருந்தேன். ஹரிஷ் கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். அவரும் பொறுமையாக எல்லாத்துக்கும் எனக்கு பதில் சொன்னார். கண்டிப்பாக உங்களுக்கும் சொல்லுவார், என்கிட்ட சொல்லாததையும் சேர்த்து சொல்லுவார். சரியா? இப்போ வாங்க நம்ம போகலாம், சாமி கும்பிடலாம்.
சரி நந்தினி, எனக்கு என்னமோ நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா. சரி வேணாம், இப்ப எதுவும் நான் சொல்ல விரும்பல, வா போலாம்.
சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு அப்படி நிறுத்திட்டீங்க?
அதான் உனக்கே தெரியுமே, அப்புறம் என்னடி, வா போலாம்.
ம், ரொம்ப தான் வச்சுக்கிறேன் உங்களை, வாங்க.
இங்க பாருடி பிரியா பொண்ணிய, ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கிட்டு சொல்லிட்டேன். நீ மட்டும் அது மேல ஏறி கீழே விழுந்தேன்னு வைய, உன் ஆத்தக்காரி ஒன்னு அடிக்கிறதும் இல்லாம என்னையும் சேர்த்து அடிப்பா. விழமாட்டே, கவலைப்படாதீங்க. நீ பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுவியா? ராகுல் உன்னை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறான் தெரியுமா? அவன் பிஸ்கெட் திருடான். எந்த நேரத்துல வாங்கிட்டு பிஸ்கெட் திருடுனானோ அவன் இன்னும் அசிங்கப்படுறான். ஆமா, இந்த பீஸ் எதுக்கு இங்க வருது?
ஹாய் மணி.
ஹாய்.
ரெண்டு குட்டி பாப்பாவும் இங்கே தான் இருக்கீங்களா?
என்ன சொன்னீங்க?
இல்லை, ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறீங்க, குட்டி பாப்பாவும் இங்கே தான் இருக்காங்கல்ல, அதை தான் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லிட்டேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
<laughs> சரி சரி.
குட்டி பாப்பா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது மேலெல்லாம் ஏறக்கூடாது சரியா? மாமா கிட்ட வாங்க பாப்போம்.
சரி மாமா. என்ன நீங்க கூப்பிட்டது உடனே வந்துட்டா?
எல்லாம் அப்படிதாங்க, இவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வந்துட்டா.
பிரியா பொண்ணு கொஞ்சம் அடங்க பிடியாதுதான், ஆனா உங்ககிட்ட அடங்கி போயிருக்கே, பெரிய விஷயம் தான்.
சின்ன குழந்தையெல்லாம் அடங்கா பிட்டாரி சொல்லக்கூடாது, அவங்க அடம் பிடிப்பாங்க அவ்வளவுதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இவன் ஒருத்தன் ஆனா உனா கண்ணை மூடி கியூட்டா சிரிக்கிறங்கிற பேர்ல சிரிச்சுக்கிட்டு கிடக்குறான். <laughs> சரி.
நீயும் ரொம்ப நல்ல பொண்ணு தான் மணி, நான் சொன்னதும் கேட்டுக்கிற பாத்தியா?
<laughs> நான் அப்படித்தான்.
ம் சரி சரி. பைதவே ரொம்ப அழகா இருக்க சரியில்லை.
Thanks, நல்லா இருக்குதுல்ல? ரொம்ப நாள் கழிச்சு கட்டியிருக்கேன் தெரியுமா?
அப்படியா? ஆனா சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆனா பொட்டு மட்டும் கொஞ்சம் பெருசா வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
மாமாக்கு மணியத்திய பிடிச்சிருக்கு. ஐயோ
பாப்பா அப்படி எல்லாம் பேசக்கூடாது, தப்புன்னு.
பேசுவேன். மாமாக்கு மணியத்திய பிடிச்சிருக்கு, இத நான் போய் அம்மா கிட்ட சொல்லுவேன். ஐயோ, இந்த பொண்ணு என்ன ரைம்ஸ் மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கே. ஏய் பாப்பா சும்மா இரு. ஏங்க எதுக்குங்க நீங்க அவ முன்னாடி என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அப்ப பாப்பா இல்லாத போது பேசினா பிரச்சனை இல்லையா உனக்கு?
ஏன் என்ன இப்படி குழப்பம் இவன்? இங்க பாருங்க, அப்படியெல்லாம் நீங்க என்கிட்ட முதல்ல பேசக்கூடாது. நான் இப்பயே போய் என் அண்ணா, என் ராகுல், அதுக்கப்புறம் என் நந்தினி, இன்னும் எல்லார்கிட்ட நான் போய் சொல்றேன் உங்களை பத்தி.
இந்த பாப்பாக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. அவளும் போய் அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னா நீ போய் உன் அண்ணன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்ற, அவ்வளவுதான் வித்தியாசம் உங்க ரெண்டு பேருக்குள்ளயும். கடவுளே,
என்ன இவன் இப்படி சிரிக்கிறான்? பாரு இந்தா ஆத்தி தட்டை வாங்கிக்கினே அழகா அம்மனுக்கு ஆர்த்தி காட்டு. நீ ஆர்த்தி எடுக்கிறதுக்குள்ளவே அந்த அம்மா மனசு அப்படியே கொழுந்து நீ என்ன வேண்டிக்கிறியோ அப்படியே மொத்தத்தையும் உனக்கு செஞ்சு கொடுப்பா. இந்தம்மா இந்தா, நீங்கள் தான் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்களே முதல்ல ஆர்த்தி காமிச்சிருங்கம்மா, நான் அப்படியே வேண்டிக்கிறேன். இங்கே பாரும்மா, வீட்டுக்கு மூத்தவங்கன்னெல்லாம் கிடையாதும்மா. நீ இந்த ஆர்த்தி தட்டை வாங்கி அந்த அம்பாளுக்கு அப்படியே ஆர்த்தி காட்டு. உன் மனசுல ஏகப்பட்ட கவலை இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எதுக்காக வருத்தப்படுற, நீ எதனால இவ்வளோத்தையும் இப்போ முன்னாடி நின்று செஞ்ச, நீ எல்லாம் எனக்கு தெரியும். நீ இந்த ஆர்த்தி எடுக்கும் போதே உன் கவலை எல்லாத்தையும் அந்த அம்மா கிட்ட சொல்லு, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா, எல்லாத்தையும் சரி பண்ணிடுவா. இந்தா வந்து ஆர்த்தி தட்டை வாங்கு, எதுவும் பேசாம வந்து வாங்கு வா. அம்மா சொல்றாங்களே பார்வதி, கேளு அதை ஒழுங்கா. ஆ சரிடி சுகு. ஆ சரிங்கம்மா, கொடுங்க. மாதாயே என் குடும்பத்தை காப்பாத்துமா. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, நிறைய பிரச்சனையை நாங்கள் அனுபவிச்சிட்டோம். இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக நாங்கள் சந்தோஷமா இருக்கணும்மா தாயே. நீதாம்மா எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்தணும். என் பையன் சந்தோஷுக்கு நல்ல துணை அமைஞ்சிட்டா. அதே மாதிரி என் பொண்ணு மணிமேகலைக்கு சீக்கிரமா ஒரு நல்ல துணையை நீதாம்மா கண்ணில் காட்டணும். உனக்காக நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன், உனக்காக நான் கண்டிப்பா என்ன வேணுமோ செய்யறேன். நீ சீக்கிரமா என் பொண்ணுக்கு ஒரு துணையை காமிச்சிடுமா என் கண்ணில். என் பொண்ணு காயத்ரி எப்பவுமே சந்தோஷமாவே இருக்கணும். அவளை எந்த காரணத்தை கொண்டும் சௌந்தர்யா வீட்டுக்கு மட்டும் அனுப்புற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடாது. அவள் ஷில்பா வீட்டில் இருந்தால் மட்டும்தான் நிம்மதியாக இருப்பா. அதுக்கு நீ தான் கூடவே இருந்து அவளை காப்பாற்றணும். அக்கா கொடுங்களேங்க்கா, நான் வேணா எடுத்துட்டு போறேன். இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்மா. நீ சாமி குங்குமம் வச்சுக்கிட்டல? ஆ வச்சுக்கிட்டேங்க்கா. ஆ வச்சுக்கிட்டியாம்மா, ரொம்ப நல்லதும்மா. அப்பயாவது உனக்கு நல்ல புத்தி கொடுக்குறாளா பாப்பா அந்த ஆத்தா. எனக்கா சொன்னீங்க? அந்த ஆத்தா உனக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டுமேனு சொன்னம்மா, வேற ஒன்றும் கிடையாது. சரி நீ ஓரமா போய் உட்காரு, விருந்தாளிங்களெல்லாம் வேலை வாங்குறது இல்லை நாங்க. வாங்கக்கா போவோம். சும்மா இருடி பிரியா. அம்மா நீ உட்காருமா, நாங்க பாத்துக்கிறோம், நீ உட்காரு. ஆ சரிங்கக்கா. இருந்தாலும் இவங்க கொஞ்சம் டூ மச்சா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷ் வேற வரான், நந்தினியும் பின்னாடியே வரா. ச்சே எரிச்சலா இருக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பாக்குறதுக்கே. ஐயோ இப்போ நான் என்ன பண்றது?
இவ என்னடி குறுக்குல குறுக்குல நின்றுகிட்டு இருக்கா, கடுப்பா இருக்குது எனக்கு.
நீங்க கண்டுக்காம போங்க.
ஜோடியாவே சுத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், எரிச்சலா இருக்கு பாக்குறதுக்கே. ஏ ஹாய், என்னப்பா என்ன பண்றீங்க?
வாயில வருது நல்லா.
சும்மா இருங்க சந்தோஷ், எதுவும் பேசாதீங்க, வாங்க போலாம்.
ஏ நந்தினி, சாமி குங்க வச்சு அடி.
இல்லக்கா.
என்ன இல்லக்கா நொல்லக்கான்னு போய்கிட்டே இருக்க, நில்லுடி. என்ன நடக்குதுங்க?
ஒன்றும் நடக்கல பிரியா, குங்குமம் வைக்காம வந்துட்டேன். அதான் அக்கா வெரைட்டி குங்குமத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
சரிடி அம்மா, வாய் பேசாத, குங்குத்தை எடுத்து வச்சுக்க. உனக்காக அம்மா அங்க உருகி உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடா அசால்ட்டா சாமி கும்பிட்டு ஓடி வந்துட்டு குங்குத்தை எடுத்து வைடி. சந்தோஷம் பார்த்தால எவ்வளவு நல்ல பிள்ளையாட்டம் எடுத்து வச்சிருக்கான், எடுத்து வைடி நீயும். ஐயோ அப்பா, ரொம்ப ஓவரா இருக்கு.
வைக்கிறேன்க்கா, இருக்கா. சும்மா எல்லாத்துக்கும் இவரையே முன் உதாரணமா எடுத்துட்டு வந்துடாதீங்க. ஏங்க ஏங்க நீங்க இவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு என்ன அவசரம்? சாமி கும்பிட்டு பொறுமையா விபூதி குங்கத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே வரணும். உன்னை யார் அவசர அவசரமா ஓடி வர சொன்னா?
அப்படி கேளு சந்தோஷ, பேசுது பாரு நல்லா. இன்னத்தையும் சரியா செய்யறது இல்ல. ஏய், கழுத்துல போட்டிருந்த செயின் எங்கடி அது?
அது ஏன்க்கா கேக்குறீங்க? முடியல சிக்கிட்டே இருக்கான் மேடம்க்கு, அதான் கழட்டி வச்சுட்டாங்க.
கம்ப்ளைண்ட் பாக்ஸு போதும், நிறுத்துங்க. என்ன குங்குமத்தை வச்சுக்கிறேன், தேவையில்லாம ஆரம்பிக்காதீங்க.
அதை நீ முன்னாடியே பண்ணிருக்கணும், ஏன் பண்ணல?
அப்பா முடியல.
விடுங்களேன், அதை எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, சும்மா இருங்க. அக்கா கொடுக்கா நீ.
இந்தாடி எடுத்து வச்சுக்க.
அக்கா இருங்கக்கா ஒரு நிமிஷம், அவள்கிட்ட கொடுக்காதீங்க.
ஏங்க?
நானே உனக்கு வச்சு விட்றேன்.
ஏ அர்ச்சனாக்கா, அங்க பாத்தியா சந்தோஷ் என்ன சொன்னு? குங்கு வச்சு விடுறானா நந்தினிக்கு. கொடு கொடு, சீக்கிரம் கொடு. இந்த சந்தோஷம் எடுத்து வை.
அக்கா என்னக்கா விளையாடுற? ஏங்க நீங்க குங்குமம் வைக்கலாமா எனக்கு?
நான் வைக்கலாமே, அதுல என்ன இருக்கு? பொண்டாட்டி ஆக போறவளுக்கு குங்குமம் வைக்கலாம் தானே? அர்ச்சனாக்கா என்ன நான் சொல்றது கரெக்டு தானே? பிரியாக்கா நான் சொல்றது கரெக்டு தானே?
கரெக்டோ கரெக்ட்.
போதுமா? கரெக்டோ கரெக்டா. அப்ப நான் வைக்கலாம், தாராளமா வைக்கலாம். கொடுங்கக்கா நான் வைக்கிறேன்.
குங்கத்தை வச்சு அவன் உண்மையாவே அவளை பொண்டாட்டி ஆக்கிடுவான் போலயே.
வைக்கவா? உனக்கு ஓகே தானே?
என்ன கேள்வி இது, வைங்க.
சூப்பரு, வச்சிரு சந்தோஷ்.
ஆ சரிங்கக்கா.
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. சூப்பரு. ஏ பசங்களா, என்ன நடக்குதுங்க? அக்கா சிம்பிளா சொல்ல போனா சின்னதா ஒரு மேரேஜ் நடத்தி வச்சிருக்கோம். அங்க பாருங்க, பொண்ணும் பையனும் வச்ச கண்ணை வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒருத்தர். <laughs> அது என்னமோ சரிதான். அடியே அர்ச்சனா, நீ சீரியஸா சொன்னியா இல்ல விளையாட்டா சொன்னியான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் கன்ஃபார்மா கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ஐயோ அக்கா, என்னக்கா சொல்றீங்க? எங்க கல்யாணம் இவ்வளவு சிம்பிளாவா? வாய்ப்பே இல்லை.
சும்மா சொல்றாங்க.
சந்தோஷ், நான் சும்மா எல்லாம் சொல்லல. நீ அவளுக்கு குங்கு தெங்க வச்சிருக்க பாரு.
நெத்தியில தானக்கா வச்சிருக்க?
நெத்தியில தான் வச்சிருக்கிறேன். ஆனா கோர்ட்டுக்கு நேரா வச்சதுனால நீ அபிஷியலா இப்ப அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அர்த்தம். முடிஞ்சு போச்சு எல்லாம் உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்.
கடவுளே. சரி விடுங்க, இப்ப என்ன இப்போ? ஆனா இவளுக்கு கோடெல்லாம் எதுவும் தெரியலையே, மறைச்சு வச்சிருக்கா முடிய வச்சு. ஏண்டி கோடா இருக்காங்க?
ஆமா, எல்லாம் தெரிஞ்சுதான் வச்சீங்கன்னு நினைச்சேன்.
அட விடுங்கப்பா, தெரிஞ்சு வச்சாங்களோ இல்ல தெரியாம வச்சாங்களோ, ஆக மொத்தத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லா இடத்த காலி பண்ணுங்க, புதுமண தம்பதிகளுக்கு வழியை விடுங்கப்பா. <laughs>